ஓம் சக்தி தாயே போற்றி. நீ நல்லது நினைத்தால் இந்த தாயின் ஆசீர்வாதத்தில் உனக்கு நல்லது மட்டுமே நடக்கும். இந்த பதிவின் மூலமாக உன் வாழ்க்கையை மாற்ற வந்திருக்கின்றேன். இந்த நிமிடத்திலிருந்து இந்த அம்மாவினுடைய வாக்கினை நிச்சயமாக கேட்டாயானால் உன் கர்ம வினைகள் அத்தனையும் உன்னை விட்டு விலகி ஓடிவிடும் என்பதனை நீ மறந்து விடாதே. இன்று உன் அம்மா உனக்கு சொல்கின்ற செய்தியை கேட்டால் நிச்சயமாக என் பிள்ளை நீ மகிழ்ச்சி அடைவாய். என் குழந்தையே, உனக்கு செய்வினைகளை செய்தவர் யாரென்று இப்பொழுது உனக்கு அடையாளம் காட்டப் போகின்றேன். அவர் இப்பொழுதுதான் உன்னை பற்றி யோசித்துக் கொண்டிருக்கின்றார். அவருக்கு இப்பொழுது வாழ்க்கையின் மீது பயம் வந்துவிட்டது. தனக்கு இதற்கு மேல் வாழ்க்கை இல்லை என்கின்ற மரண பயமும் சேர்ந்து வந்துவிட்டது. இந்த அளவிற்கு உனக்கு செய்வினைகளை செய்தவர் மண மரண பயம் வருவதற்கு என்ன காரணம் என்பதனை தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? எப்படி இவர்களுக்கு இது போன்ற பயம் வந்தது? அப்படியானால் ஏதோ ஒரு விஷயம் இவர்களுக்கு வாழ்க்கையில் கட்டாயமாக நடந்திருக்க வேண்டும். ஏதோ ஒரு விஷயம் இவர்கள் வாழ்க்கையில் நடந்து இவர்களை மேலும் மேலும் துன்பப்படுத்தி இருக்க வேண்டும். அப்படி என்ன நடந்தது, ஏது நடந்தது என்று என் பிள்ளை நீ தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம் இது. இத்தனை நாளும் உன்னோடு இருக்கின்ற இந்த அம்மா நான் உனக்கு எத்தனையோ விஷயங்களை பற்றி சொல்லி இருக்கின்றேன். பல பய உணர்வுகளையும் உனக்குள் தந்திருக்கின்றேன். சில மனிதர்களின் கெட்ட எண்ணங்களை உனக்கு சொல்லி இருக்கின்றேன். எப்படி இந்த வாழ்க்கையை காப்பாற்றிக் கொள்ள வேண்டும் என்கின்ற வழிகளையும் நான் உருவாக்கி கொடுத்திருக்கின்றேன். அப்படி இருக்கின்ற இந்த நேரத்தில்தான் உன் வாழ்க்கையை அழிக்க நினைத்தவர்களுக்கு மரண பயம் வந்திருக்கின்றது என்றால் அதை நிச்சயமாக என்னவென்று நீ தெரிந்து கொள்ள வேண்டிய அவசியம் அல்லவா? இவர்கள் என்ன நினைத்து உன் வாழ்க்கையில் இது போன்று செய்கின்றார்கள் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரமும் உன் வாழ்க்கையில் நான் இருக்கின்ற இந்த தருணமும் எப்பொழுதும் உனக்கு நல்லதை மட்டுமே எடுத்து சொல்ல வேண்டிய தருணமாக மாறியிருக்கின்றது. என் குழந்தையே, ஏதோ ஒரு சம்பவம் நேற்றிரவு நடந்திருக்கின்றது. அதன் பிறகுதான் உனக்கு செய்வினைகளை செய்தவர்கள் இப்பொழுது பயந்து ஒடுங்கி நிற்கின்றார்கள். மரண பயத்தோடு இனி உன்னை எக்காலத்திலுமே தொந்தரவுகளும் செய்யக்கூடாது என்கின்ற எண்ணமும் அவர்களுக்குள் உருவாகி கொண்டிருக்கின்றது. என்ன நடக்கின்றது உன் வாழ்க்கையில்? செய்வினைகளை செய்ய நினைத்த இவர்கள் யார்? இவர்கள் இவர்கள் செய்த இந்த செய்வினையினால் உன் வாழ்க்கையில் நடந்தது என்ன என்பதனை நீ சரியாக தெரிந்து கொள்ள வேண்டிய காலகட்டம் இது. உனக்கு எத்தனையோ துன்பங்களையும் எத்தனையோ பிரச்சனைகளையும் கொடுப்பதற்கு இவர்கள் துணிந்து நிற்கின்றார்கள் அல்லவா?
எப்பொழுதுமே உனக்கு கஷ்டங்களை கொடுக்க வேண்டும் என்றும் எப்பொழுதுமே உனக்கு வாழ்க்கையில் சோதனைகளை கொடுக்க வேண்டும் என்றும் நீ சிரிக்கக்கூடாது என்று கங்கணம் கட்டிக்கொண்டு திரிந்தவர்கள் அல்லவா? இப்பொழுது என்ன நடக்கின்றது இந்த வாழ்க்கையில் என்று நீ யோசிக்கும் பொழுது இவர்கள் உனக்கு கொடுத்த துன்பங்களும் இவர்கள் உன்னுடைய வாழ்க்கையில் ஏற்படுத்திய சோதனைகளும் தான் உன்னுடைய நினைவிற்கு வந்து சென்று கொண்டிருக்கின்றது அல்லவா? எல்லாவற்றையும் கடந்துதான் நீ வந்திருக்கின்றாய். எல்லா கஷ்டங்களையும் தாண்டிதான் நீ இந்த வாழ்க்கையை இன்னமும் வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய். உடனிருப்பவர்கள் செய்த துரோகமும் உடனிருந்து கொண்டு இவர்கள் உனக்கு கொடுத்த கஷ்டமும் நிச்சயமாக உன்னை எந்த அளவிற்கு வேதனைக்கு ஆளாக்கியது என்பது உன் அம்மா எனக்கு நன்றாக தெரியும். நல்ல நேரம் உனக்கு வாய்க்கும் பொழுதெல்லாம் எப்பொழுதுமே என் பிள்ளை அதனை நீ உனக்கு சாதகமாக மாற்றியிருக்கின்றாய். எவ்வளவுதான் நீ ஓடி ஓடி உழைத்தாலுமே கூட, எவ்வளவுதான் நீ கஷ்டப்பட்டாலுமே, இந்த வாழ்க்கையை நினைத்து நீ கண்ணீர் சிந்தினாலும் வேண்டும் என்றே உனக்கு துன்பங்களை கொடுக்கின்றவர்கள் உன்னை விட்டு விட்டு எங்கும் செல்லி விலகி செல்வது கிடையாது. அவர்கள் எப்பொழுதுமே உன்னோடுதான் இருந்து கொண்டு உனக்கு கஷ்டங்களை கொடுத்து கொண்டு இருக்கின்றார்கள். அப்படி இருக்கும் பொழுது இந்த வாழ்க்கையில் உனக்கென ஒரு நல்ல விஷயம் நடக்கும் பொழுது அதை என்னவென்று நீ சரியாக புரிந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல உன்னுடைய வாழ்க்கையை நீ மாற்றிக்கொள்ள வேண்டும். என் செல்ல குழந்தையே, என்ன நடந்தாலுமே எது வந்தாலுமே இதிலிருந்து உனக்கு என்னவெல்லாம் கிடைக்கும் என்பதனை நிச்சயமாக உன் அம்மா நான் உனக்கு எடுத்து சொல்ல எந்த நேரத்திலும் தயாராகத்தான் இருக்கின்றேன். நான் ஒரு நொடி பொழுதும் உன்னை விட்டதும் இல்லை, உன்னை கைவிட நினைத்ததும் இல்லை. நீ எப்பொழுதும் போல இந்த வாழ்க்கையை எப்படியாவது வாழ வேண்டும் என்று ஆசை கொண்டு நீ செய்ய நினைக்கின்ற அத்தனை நல்ல செயல்களையும் சரியாக செய்து கொண்டே இரு என் தங்க குழந்தையே. அப்படி இருக்கும் பட்சத்தில் நான் உன் வாழ்க்கையில் எதையெல்லாம் நினைத்தேனோ அதையெல்லாம் நிச்சயமாக உனக்கே உனக்கானதாக சாதித்து கொடுக்காமல் எங்கு போய்விடுவேன்? செய்வினைகளை செய்ய நினைத்தவர்கள் எல்லாம் இந்த அம்மா அவ்வளவு சாதாரணமாக எல்லாம் விட்டுவிடுவேனா என்ன? ஒருவருக்கு செய்வினைகளை செய்ய வேண்டும் என்று முடிவெடுத்து விட்ட பிறகு அதனை தடுத்து நிறுத்துவதோ அல்லது செய்யாதே என்று சொல்வதோ இந்த அம்மா எனக்கு வேலை அல்ல. ஏனென்றால் இவர்கள் எந்த அளவிற்கு தான் செல்கின்றார்கள் என்பதனை நாமும் பார்க்க வேண்டும் அல்லவா? அவர்களுக்கு நாம் ஆரம்பத்திலேயே தடை சொல்லி விட்டோமேயானால் இவர்கள் எப்பேற்பட்ட தீய எண்ணங்களை கொண்டவர்கள் என்பதனை மறந்து விடுவார்கள். இவர்கள் எப்பேற்பட்டவர்கள் என்பது நமக்கு தெரியாமலேயே போய்விடும். அதனால்தான் அதை தெரிந்து கொள்வதற்காக அவர்கள் செய்யும் பொழுது அம்மா தடுத்து நிறுத்தவில்லை. ஆனால் உன் வாழ்க்கையில் அது வந்து சேராமல் இந்த அம்மா நான் அத்தனை பாதுகாப்பையும் நான் உருவாக்கி இருந்தேன் என்பது உண்மை.
அப்படி நான் உருவாக்கவில்லை என்றால் நிச்சயமாக என்றோ இந்த வாழ்க்கை உனக்கு கேள்விக்குறியாக இருந்திருக்கும். என்றோ உன்னை இவர்கள் பதம் பார்த்திருப்பார்கள். என்றோ உனக்கு துன்பங்களை கொடுத்து என்றோ உன்னை இந்த வாழ்க்கையின் ஓரத்திற்கே அழைத்து சென்றிருப்பார்கள். ஆனால் நீ எப்படியாவது இந்த வாழ்க்கையை வாழ வேண்டும், எப்படியாவது இந்த வாழ்க்கையில் நீ நினைத்ததையெல்லாம் பெற வேண்டும் என்று ஆசைப்பட்டு நீ ஒவ்வொரு விஷயத்தையும் சரியாக செய்து கொண்டிருக்கின்றாய். என் தங்க குழந்தையே, அப்படி இருக்கும் பொழுது அதுவெல்லாம் உனக்கு சரியாக தான் கிடைத்திருக்கின்றது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள். என் செல்ல பிள்ளையே, செய்வினைகள் எல்லாம் உன் இல்லத்தின் வாசலோடு தானே நின்று கொண்டிருக்கின்றது. எதுவுமே உன் இல்லத்திற்குள் வந்து நெருங்க உன் அம்மா நான் ஒரு பொழுதும் அனுமதிக்கவில்லை என்பதனை நேற்றிரவு உன் இல்லத்தின் வாசலில் ஒரு சம்பவம் நடந்தது. அந்த சம்பவத்தினால் நிச்சயமாக உனக்கு மிகப்பெரிய நல்லது நடந்திருக்கின்றது. உன்னை அழிக்க நினைத்ததும் உன்னை சோதனைக்கு ஆளாக்க நினைத்ததும் வேண்டும் என்றே உனக்கு கஷ்டங்களை கொடுத்ததும் இந்த வாழ்க்கையில் உன்னை வாழ விடக்கூடாது என்று நினைத்ததும் இப்பொழுது உன் காலடியில் விழுந்து மண்டியிடக்கூடிய சூழ்நிலை உருவாகி இருக்கின்றது. உன்னை நோக்கி வந்த செய்வினைகள் எல்லாம் கணக்கில் கொண்டு இந்த அம்மா நான் அத்தனை செய்வினைகளையும் ஒன்று சேர்த்து கொண்டிருக்கின்றேன். என் தங்க குழந்தையே, சேர்த்து தெரியாதவர்களுக்கே செய்தவர்களுக்கே திருப்பி அனுப்பியிருக்கின்றேன். ஒரு செய்வினை ஒருவருக்கு செய்யும் பொழுது அது மீண்டும் அவர்களுக்கே திரும்ப செல்கின்றது என்றால் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் அது என்றுமே மிகப்பெரிய தாக்கத்தை அவர்களுக்கு உருவாக்கும். செய்வினை செய்தவர்களை சென்று சேர்த்தால் கூட அது இந்த அளவிற்கு பாதிப்புகளை கொடுக்காது. ஆனால் யார் செய்தார்களோ அவர்களை சென்று தாக்கும் பொழுது இனி ஒரு பொழுதும் அவர்களால் இந்த வாழ்க்கையில் திருப்பிவிட முடியாதபடிக்கு பல கஷ்டங்கள் அவர்களுக்கு தேடி வரும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் செல்ல குழந்தையே, இது போன்று உன்னை சுற்றி நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் என்னவென்று நீ சரியாக தெரிந்து கொண்டிருந்தால் உனக்கு நடக்கின்ற அத்தனை துன்பங்களும் எந்த துன்பங்களும் உன்னை வந்து சேராது. இந்த வாழ்க்கையில் வேண்டுமென்றே உனக்கு சோதனைகளை கொடுத்தவர்கள் இந்த வாழ்க்கையில் வேண்டுமென்றே உனக்கு சோதனைகளை கொடுத்தவர்கள், இந்த வாழ்க்கையில் உனக்கு செய்வினைகளை செய்து உன்னை அழிக்க நினைத்தவர்கள் இப்பொழுது உனக்கு என்ன செய்கின்றோம் என்பது கூட தெரியாமல் ஏது செய்கின்றோம் என்று யோசித்து கொண்டிருக்கின்றார்கள் அல்லவா? இத்தனை காலமும் என் பிள்ளை நீ இதையெல்லாம் நினைத்து வருத்தப்பட்டது எல்லாம் போதும். இனிமேல் உன்னை தேடி வந்து இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுத்திருக்கின்றது என்பதனை நீ உணர்ந்து கொண்டு வாழ்க்கை போன போக்கில் நீ நடந்து கொண்டாயானால் இனி நல்லபடியாக அந்த வாழ்க்கை உன்னை வாழ வைக்கின்றது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எதிர்பாராத தருணம், எதிர்பாராத மாற்றங்களும் இந்த வாழ்க்கையில் உனக்கே உனக்கானதாக நடக்கின்றது.
என்பதனை நீ புரிந்து கொண்டாலே போதும். இனி எந்த இடத்திலும் என் பிள்ளை இந்த வாழ்க்கையில் நீ தோற்று போக மாட்டாய். இனி எந்த நிலையிலும் இந்த வாழ்க்கை உனக்கு துன்பத்தை கொடுத்தது என்று சொல்லி நீ வருத்தப்பட மாட்டாய். நடப்பது அத்தனையுமே உன்னுடைய நன்மைக்காகவும் இந்த வாழ்க்கையில் உன்னை சுற்றி வருகின்ற இந்த உண்மைகளுக்காகவும் தான் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொண்டாலே போதும். என் தங்க குழந்தைக்கு நல்லதொரு நேரத்தை நான் நிச்சயமாக என்றென்றுமே நான் உருவாக்கி கொடுத்து கொண்டே இருப்பேன் என்பதனை நீ மறந்து விடாதே. என் தங்க குழந்தைக்கு இந்த தாயானவளினுடைய அன்பும் ஆசீர்வாதங்களும் என்றென்றைக்குமே முழுமையாக கிடைத்து கொண்டேதான் இருக்கும். ஓம் சக்தி, ஓம் ஆதிபராசக்தி.